நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் ஆறு கிரகங்கள் சந்திர அதியோகத்தில் இருக்குது. அந்த சந்திரனும் இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்குள்ள முழு பௌர்ணமி நிலவை அடையக்கூடிய நிலையில் இருக்கிற சந்திரனோட அதிர் அதியோக பார்வையில் மூணு மூணு ஏழு பதினொன்று திருமணத்தை கொடுக்குறவங்க இந்த மூணு ஜ மூணு பாவக பாவகம், பாவகத்தில் இருக்கும் கிரகம், பாவக அதிபதிகள் சுக்கிரன். இந்த மூணு ஆறு பதினொன்று அதிபதிகள் அவங்களோட சேர்த்து மொத்தம் ஆறு அதிபதிகள் பௌர்ணமி ஆகக்கூடிய சந்திரனோட அதியோகத்தோட இருக்கக்கூடிய நிலையில் திருமணம் ஏன் லேட் ஆகுது, ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விளக்கம். திரையில் அந்த ஜாதகம் வருகிறது. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரம் ஏழு ஐம்பது பிஎம். இதுதான் இந்த பர்த் சார்ட்டோட டைம். லக்கணமாக வந்திருக்கிறது விருச்சக லக்கணம். மூன்றில் கேது. லக்கணத்துக்கு ஆறில் சுக்கிரன் குரு சனி. லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய் சூரியன் புதன். பத்தில் ராகு, பன்னெண்டில் சந்திரன். இதுதான் இந்த ஜாதக அமைப்பு. இப்போது நடந்து கொண்டிருப்பது சனி தசையில் ராகு புத்தியில் கேது அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியல தெரியும். அதாவது சனி தசையில் ராகு புத்தியில் கேது அந்தரம் நடப்பில் இருக்கிறது பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். சரி, அப்போது ஏன் திருமணம் லேட் ஆகுது? லக்கணத்துக்கு ஆறுலேயும் ஏழுலேயும் ஆறு கிரகங்கள் இருக்குது. உங்களுக்கு சரியாக தெரியும். சந்திரன் இருபத்தி நாலு டிகிரியில் இருக்க சூரியன் வந்து மூணு டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு டிகிரி தான் இன்னும் பௌர்ணமி ஆகக்கூடிய அமைப்பு. அந்த மாதிரி நிலையில் சந்திரன் முழு பௌர்ணமி யோகத்தை எட்டக்கூடிய அமைப்பு. அந்த சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய ஆறு ஏழு எட்டில் இருக்கும் சுபக்கிரகங்கள் அதிக சுபத்துவம் அடையும். அந்த கிரகத்தின் தசா புத்திகள் நன்றாக இருக்கும். பாவ கிரகங்களாகிய மூன்று கிரகங்களும் அந்த சந்திர யோ அதியோகத்தில் அடங்கும். சுபக்கிரகங்கள் மூணும் அந்த சந்திர அதி அதியோகத்தில் அடங்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும்.
ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லக்கணத்துக்கு ஏ ஏழாம் அதிபதி, அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் புத்திர ஸ்தானாதிபதியான குரு சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். மூன்று நான்கு கூடிய சனி சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சனி திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரனாகி முழு நிலவு நிலையில் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அவருடைய வீட்டில் தான் ராகு இருக்கிறார். ராகுவுக்கு வேறு எந்த கிரக தொடர்பும் அங்கே இல்லை. சனியினுடைய தொடர்போ ராகு செவ்வாயினுடைய தொடர்போ ராகுக்கு இல்லை. பௌர்ணமி ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் தான் ராகு இருக்கிறார். அவர் வந்து பத்தாம் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலும் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்திலும் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் ராகு அமர்ந்து பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் ராகு இருக்கிறார். ராகு புத்தி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆகுது. இருபத்தி அஞ்சு வயசு நடந்து கொண்டு இருக்கிறது. திருமணம் ஏன் லேட் ஆகுது? பார்த்தோன்னே எல்லாம் சந்திர அதியோகத்தில் தான் இருக்குது. ஆறு கிரகங்கள், மூன்று குடையவன் லக்னத்துக்கு மூன்று குடையவன் சனி, ஏழு குடையவன் சுக்கிரன், பதினொன்று கூடிய சூரிய பதினொன்று கூடிய புதன், லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய புதன். இந்த மூணு காதலை கொடுக்கக்கூடிய திருமணத்தை கொடுக்கக்கூடிய இந்த மூன்று பாவக அதிபதிகளும் சந்திர அதியோகத்தில் தான் இருக்குது. என்ன காரணம் திருமண லேட்டுக்கு? அதாவது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் நடக்கும் சம்பவங்களை நிர்ணயிக்கும். பாபத்துவ சுபத்துவத்தின் அடிப்படையில் நடக்கும். இங்கே நடந்து கொண்டிருப்பது சனி தசை. இந்த லக்கணத்துக்கு மூன்று நாலு கூடிய சனி இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து முழு சுபரம், அதாவது இயற்கை சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவோட தொடர்பு, சுக்கிரனோட தொடர்பு. அங்கே குரு தான் ஸ்தான பலத்தில் இருக்கிறார். குரு ஸ்தான பலத்தில், ஆனால் ஆறில் மறைந்திருக்கிறார். ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த வீட்டில் வந்து குருவுக்கே வலு அதிகம். சனியும் சுக்கிரனுடையும் இணைந்து ஒரு டிகிரிக்குள், சுக்கிரன் இருபத்தாறு டிகிரி, குரு இருபத்தாறு டிகிரி, சனி இருபத்தேழு டிகிரி, இங்கே சந்திரன் இருபத்தி நாலு டிகிரி, கிட்டத்தட்ட மூணு ஒளி புரிந்திய கிரகத்தோட இணைந்து சனி சுபத்துவ நிலை, மூன்று நாலு கூடையவன் சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் ராகு தச ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு சனிக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். அப்போது இருபத்தஞ்சி வயசு நடக்குது. என்ன காரணம்? உங்களுக்கு பார்க்கும்போதே ஏதாவது புரியுதா? திருமண லேட்டுக்கு என்ன காரணம் பார்க்கும்போதே புரியணும். அதாவது லக்கணம் ராசியோடு பாவக்கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் திருமணம் தாமதம் உண்டு. நிறைய வீடியோவில் இதை தான் சொல்கிறோம். எல்லாரும் கிட்டத்தட்ட தெரிஞ்சவங்க தான் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். லக்னம் ராசியோடு முழு பவர் முக்கா பவர்லாம் சேர்ந்தா அரை பவர் முழு பவர் முக்கா பவர்லாம் சேரும் பொழுது சுபத்துவமாக இருந்தாலும் திருமணம் தள்ளி போகும் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்படிங்கிற நிலையில் இங்கே பாருங்கள், லக்னத்துக்கு முழு அதாவது முக்கால் பவரான செவ்வாய், அரை பவரான சூரியன், இரண்டு கிரகங்களும் லக்னத்தினுடைய தொடர்பில் இருக்கிறது. இருபத்தோரு டிகிரி லக்னம் இருக்க பதினஞ்சு டிகிரியில் செவ்வாய், ஏழு டிகிரி அதாவது ஆறு டிகிரிக்குள்ள செவ்வாயின் பார்வை இருக்கிறது. ஒரு பதினெட்டு டிகிரி விலகிய நிலையில் சூரியனுடைய சம்பந்தமும் லக்னத்துக்கு வந்து விடுகிறது. அப்படிங்கிற நிலையில் லக்னத்தோடு இரண்டு பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்ட நிலையில் திருமண தாமதத்துக்கு ஒரு லேட் லேட்டுக்கு ஒரு காரணம். அடுத்த காரணம், சந்திரன் பௌர்ணமிக்கு அருகில் இருந்தாலும் பௌர்ணமிக்கு அருகில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது டிகிரி கிட்டத்தட்ட ஒரு நாள், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்குள்ள பௌர்ணமி ஆகக்கூடிய சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியின் பார்வை. சந்திரன் இருபத்தி நாலு டிகிரியில் இருக்க சனி இருபத்தி ஏழு டிகிரியிலிருந்து மூணு டிகிரிக்குள் சனியின் பார்வை. சனி சுபத்துவம், முதலில் பாபத்துவம், பிறகுதான் சுபத்துவம். மூன்று சுபகிரக தொடர்பை பெற்றுக்கொள்ள சனி இந்த தசை கெடுக்காது, தசை கெடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காது. இந்த லக்கணத்துக்கு மூன்று நாலு கூடிய மூன்றாம் இடம், மூன்றாம் தைரியம், வீரியம், தன்னுடைய எழுத்து, கவிதை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனக்கு கேந்திரத்தில், அதாவது மூன்றாம் வீட்டுக்கு கேந்திரத்தில் இருக்கிற நிலையில் கொடுக்க தான் செய்வார், ஒன்றும் கெடுக்க போகிறதில்ல. நான்காம் பாவத்துக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார், ஆனால் சுபத்துவமாக இருக்கிறார். பார்க்கும் பாவங்கள் கெட்டு போவார். சனி பார்க்கும் பாவகம் என்ன? லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும். சனி பார்வை ஆயுளை கெடுக்காது. சுபத்துவ சனியின் பார்வை ஆயுளை கெடுக்காது. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும். சுபத்துவ சனி சுப செலவுகள் இருக்கும், சுப செலவுகள் இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்க்கும். அதாவது தைரியம், வீரியம், இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய எழுத்து, கவிதை, இது எல்லாமே மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டது. மூன்றாம் இடத்தை சனி பார்த்தாலும் கெடுக்காது. காரணம், மூன்று இயற்கை சுபகிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கும் சனி நிற்கும் பார்வமும் பாவகமும் பார்க்கும் பார்வமும் கெட்டு போகாது. அப்போ சனி திசை இந்த ஜாதகருக்கு கெடுக்காது. திருமணத்தை கொடுக்காததுக்கு காரணம், கெடுக்கலைனாலும் தன்னுடைய பார்வை பதியும் பாவகம் முதலில் தாமதப்படுத்தும். இங்கே லக்னத்துக்கு ஏழில் செவ்வாயும் சூரியனும் சம்பந்தம் பெற்று, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியோட சம்பந்தம் பெற்று இருக்கிற காரணத்தினால திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, எப்போ தான் நடக்கும்? எப்போ தான் நடக்கும்? அதாவது லக்கணத்துக்கு ஆறில் மறைந்தாலும் ராசிக்கு ஏழில் சுக்கிரன் குரு ஒரு டிகு ஒரே டிகிரியில் இணைவு, இருபத்தாறு டிகிரியில் சுக்கிரன் குரு இணைவு. சுக்கிரனும் குருவும் இணைந்த நிலையில் குரு கொடுக்கக்கூடிய அவருடைய காரகத்துவத்தை சுக்கிரன் தடுப்பார். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய த அவரோட காரகத்துவத்தை குரு தடுப்பார். இதில் டிகிரி வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு டிகிரியிலிருந்து ஒம்பது டிகிரி இருக்கும் கிரகம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே ஒரு அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். ஒம்பது டு ஆறு டிகிரிக்குள்ளே இருக்கிற கிரகம் கண்டிப்பாக கெடுக்கும், கெடுக்குமோ கொடுக்குமோ. இந்த இடத்துல வந்து இருபத்தாறு ஒரே டிகிரியில் இருக்கிறனால அந்த ஆறு டிகிரி டு விலகி வந்ததுனால எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த ஒரே டிகிரியில் இருப்பது போல் ச அதாவது வானமண்டலத்தில் பதினஞ்சு டிகி பன்னெண்டு டிகிரியிலிருந்து பதினஞ்சு டிகிரிக்குள்ளே தான் கிரகணங்கள் நடக்கிறது. ராகுவால் கிரகண தோஷமும் சூரியனால் அஸ்தமன தோஷமும் கிரகங்கள் இணைவதும் எல்லாமே வந்து பன்னெண்டு டிகிரியிலிருந்து பதினஞ்சு டிகிரிக்குள்ளே தான் நடக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படிங்கிற நிலையில் அந்த பதினஞ்சு டிகிரியிலிருந்து ஒம்பது டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது அதனுடைய கிரகம் தன்னுடைய அதனுடைய தசா புத்தி அந்தர சூட்சும பிரணவங்களில் கண்டிப்பாக கொடுக்கும். ஒம்பது டிகிரிலேருந்து ஆறு டிகிரிகள் இருக்கிறது பாதிக்கப்பட்டாலும் கடுமையாக பாதிக்கப்படும். ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆறு டிகிரியிலிருந்து விலகும் பொழுது தன்னுடைய கெட்ட காரகத்துவமாக இருந்தாலும் நல்ல காரகத்துவமாக இருந்தாலும் குறைத்து கொண்டு வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். இது ஒரே டிகிரியில் இருக்கிறனால எல்லாமே கிடைக்கக்கூடிய ஜாதகம் தான். சரி, இப்போது சனி திசை இந்த லக்கணத்துக்கு நல்ல திசை அல்ல, நல்ல தசா அல்ல, அவயோகி தசை தான். இருந்தாலும் சனி சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் கொடுக்கலினாலும் கெடுக்க மாட்டார், கொடுக்கலினாலும் கெடுக்க போகிறதில்ல. நிற்கும் பாகமும் பார்க்கும் பாகமும் கெட்டு போக போகிறதில்ல. ஆனால் திருமணத்துக்கு கொடுக்கக்கூடிய மூணு ஏழு பதினொன்றாம் அதிபதிகள் சந்திர அதியோகத்தில் இருப்பதாலும் சனி தசை நடந்து கொண்டு சனி தசையில் இப்போ ராகு புத்தி நடப்பில் இருக்குது. ராகு என்ன செய்வார்? தான் இருக்கும் வீட்டு அதிபதி போல பலன் செய்வார். தனக்கு தன்னை சேர்ந்த கிரகம், தன்னை பார்த்த கிரகம், தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகம், கடைசியாக கேந்திரத்தில் இருக்கும் கிரக கிரகத்தினுடைய பலன் அவர் செய்வார். அதனோட ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினோராவது மாதம் வரைக்கும் ராகு புத்தி நடப்பில் இருக்கும். இந்த ராகு சந்திரனை போல பலன் கொடுப்பார். சந்திரன் என்ன நிலையில் இருக்கிறார்? இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதி தான். அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வகையில் தந்தை வழி சம்பந்தப்பட்ட எல்லாம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, அப்படிங்கிற நிலையில் சந்திரன் என்ன நிலையில் இருக்கிறார் அதை மெயினாக பார்க்கணும் இல்லையா? குரு சுக்கிரனோடு இணைந்த சனியின் பார்க்கும் சனி சந்திரனை பார்க்கிறார். கிட்டத்தட்ட மூணு டிகிரிக்குள்ள சனி சந்திரனை பார்க்கும் நிலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் அவரோட செயல்திறன் குறைஞ்சி போயிடும். ஐம்பது சதவீதம் சந்திரன் கெட்டாருன்னு அர்த்தம். நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருப்பார். நவாம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் ஐம்பது சதவீத பலன் அப்படிங்கிற நிலையில தான் சந்திரனுடைய வலுவு இங்கே ஐம்பது சதவீதம். அப்போ ராகு ஐம்பது சதவீத பலன்களை கொடுப்பாருங்க அப்படின்னு அர்த்தம். ராகுக்கு வேற எந்த வித பாவக்கிரக தொடர்பும் இல்லை. செவ்வாயினுடைய தொடர்போ சனியினுடைய தொடர்போ எந்த தொடர்பும் ராகுவுக்கு இல்லை. ஐம்பது சதவீதம் ஒளித்தரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய யோகாதிபதியான இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியான சந்திரனோட வீட்டில் இருந்து புத்தி நடக்கிற நிலையில் எந்த கிரகமும் பார்க்கலை, எந்த கிரகமும் சேரலை. தனித்த ராகு தன்னுடைய இங்கே வந்து எந்த கிரகத்தோட பலனையும் வந்து இவர் பார்த்த கிரகத்தை பலன் சேர கிரகம்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகமும் சேரலை. சந்திரனை போல் செயல்படும், ஒன்பதாம் இடத்த அதிபதியை போல செயல்படுவார். அடுத்தது தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகத்தின் பலனை செயல்படுத்தும் போது இந்த திருமணங்கள் கைகூடக்கூடிய நிலைக்கு வரும். எப்படி வரும்? ராகு பத்தில் இருக்கிறார். ராகு லக்கண கேந்திரத்திலிருந்து லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு சனி இந்த மூ அதாவது மூன்று நாலு கூடிய சனி, ரெண்டு அஞ்சு கூடிய குரு, ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன், இந்த மூன்று கிரகத்தினுடைய ஆறு ஆதிபத்திய பலன்களையும் அவர் செஞ்சு தான் ஆகணும். செய்யும் பொழுது சுக்கிரனுடைய ராகு திசை, ராகு புத்தி, சுக்கிர அந்தரத்தில் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல வரும். அந்த இடத்துல ராகு செய்யும் பொழுது இந்த திருமண யோகா திருமணத்தை நடத்தக்கூடிய அமைப்பு இந்த தடை தாமதங்கள்லாம் நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட இன்னும் ஆறு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் சுக்கிர அந்தரம் வரும் பொழுது பதினோராவது மாதத்துலேருந்து அடுத்த அஞ்சாவது மாதம் வரைக்கும் சுக்கிர அந்தரம் நடப்பில் இருக்கும். சுக்கிர அந்தரம் நடப்பில் இருப்பதும் தற்சமயம் கோச்சாரத்தில் ராசியை குரு பார்ப்பதும் ஒரே இணைவில் வரும் பொழுது ராசியை குரு பார்க்கிறார். இப்போ குரு பார்த்து கொண்டிருக்கிறார் தற்சமயத்தில். சுக்கு சன் சுக்கிரனுடைய அந்தரம் வரும். சுக்கிரன் ஆட்சி காலம் இல்லையா? ஆட்சி காலம் பதினோராவது மாதத்துலேருந்து அஞ்சாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது மாதம் வரைக்கும் சுக்கிரம் அந்தரம் நடப்பில் இருக்கும். நீங்கள் அதையும் நேராக பார்த்துக்கலாம். ராகு தசை சனி தசையில் இங்கே பாருங்கள், சனி தசை ராகு புத்தி சுக்கிர அந்தரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர அந்தரம் நடப்புக்கு வரும். அப்படிங்கிற நிலையில் தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகத்தின் பலனை செய்ய கடமைப்பட்ட கடமைப்பட்ட நிலையில் இருக்கும் ராகு அப்பொழுது திருமண திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிர சுக்கிரன் தானே கொடுத்தாகணும். ஒன்று சுக்கிரன் கொடுக்கணும், இல்லை சுக்கிரன் வீட்டில் இருக்கும் கிரகங்கள் கொடுக்கணும், இல்லை சுக்கிரனுடைய இணைந்த கிரகம் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஆறு கிரகங்க, கிட்டத்தட்ட சுக்கிரனோட வீட்டில் மூணு கிரகம் இருக்குது, சுக்கிரனோட சேர்ந்து மூணு கிரகம் இருக்குது. அப்போது சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய நிலையில் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சந்த ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் மறைந்திருந்தாலும் ஏழுக்கு பன்னெண்டில் மறைந்திருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கிற நிலையில் சுக்கிரன் தான் ராகு புத்தி சுக்கிர அந்தரத்தில் வந்து திருமணம் கைகூடிய க கை கூடக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, அப்படியே இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய தசாப்திகள் எப்படி இருக்கும்? இது ஒரு யோக ஜாதகம், அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் வரக்கூடியது பூரா அவயோக தசைகளாக வரும். இந்த ஜாதக அமைப்பின்படி வரக்கூடிய தசா பூரா அவயோக தசாவே வரும். ஆனால் பெரிய கெடுதல்கள் இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சந்திர அதியோகத்தில் வரக்கூடிய தொடர்ச்சியாக வரக்கூடிய தசை தான். இப்போ நடந்து கொண்டு இருப்பது சனி தசை. எத்தனை வருஷம்? சனி தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. சனி தசை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் சனி தசை. அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் தசை நல்லா பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இந்த லக்கணத்துக்கு ஆகாத சனி தசை. ஆனால் ரெண்டு மூன்று நாலு குடையவன் இரண்டு சுபகுருகளோடு இணைந்திருக்கிறார். சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். கெடுக்குமா? கெடுக்காது, நல்லதுதான் நடக்கும். இரண்டு அதாவது மூன்று நான்கு கூடிய ஆதிபத்தியங்கள் ஆறாம் இடத்திலிருந்து தன்னுடைய காரகத்துவத்தின் மூலமாக சனி செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் சந்திர அதியோகத்தில் இருக்கிற சனி தசை. அடுத்து வரக்கூடிய புதன் தசை இந்த லக்கணத்துக்கு அட்டமாதிபதி தசை எட்டு பதினொன்று கூடிய, நல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த லக்கணத்துக்கு எட்டு பதினொன்று அதாவது வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம் சம்பந்தப்பட்ட எட்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவகத்துக்கும் மூத்த சகோதரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எதிலும் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் ஆதிபத்தியத்துக்கும் அதிபதியான அதிபதி ஆன புதன் லக்கணத்துக்கு ஏழு என்று சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். அதாவது எட்டாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைந்து, நீங்கள் நல்லா தெளிவாக பாருங்கங்க. இந்த லக்கணத்துக்கு எட்டு பதினொன்று கூடிய புதன் எட்டாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார்.
பதினோராம் பாவத்துக்கு திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்போது கிட்டத்தட்ட இந்த ஜாதகருக்கு எண்பது சதவீத பலன் பதினோராம் இடத்திலிருந்து நடக்கும். பதினோராம் இடத்தினுடைய தொடர்பு புதனுக்கு வந்து விடுகிறது. அட்டமஸ்தானமான எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். அப்போது எட்டாம் இடத்து பலனை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் செய்ய போகிறதில்ல. ஆனால் நடக்கும் நடக்கும் ஆனால் பெரிய கெடுதல்கள் இருக்காது. எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். பார்த்தாலும் சுபத்துவ சனி, பெரிய ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியாத கொடுக்கக்கூடாத நிலையில் சனியின் பார்வை. இப்போ அவங்களுக்கு தெரியும். இப்போது சனியின் பார்வை பெருசாக கெடுக்காது. மூன்று சுபகிரகங்களுடைய தொடர்பு சனிக்கு. ஒரு சுபத்துவ சனி பார்க்கும் பாவங்கள் கிடையாது. அப்போ இந்த தசை நடந்துக்கிட்டு இருக்கு இருபத்தொம்போது வரைக்கும் பெரிய கெடுதல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்து வரக்கூடிய புதனும் பதினோராம் இடத்து பலனை தான் செய்வார். எண்பது சதவீதம் லாப பலனை தான் செய்யக்கூடிய அமைப்பில் தான் புதன் அங்கே சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். நல் அதாவது ஒளி பொறிந்த ஒளி பொருந்திய சந்திரனுடைய சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். நட்பு வீடு இந்த லக்கணத்துக்கு அட்டமாதிபதி தான். அட்டமாதிபதியாக அவர் செயல் எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் செயல்பட போவதில்லை. பதினோராம் இடத்தை அதிபதியாக தான் செயல்படுவார். அடுத்து வரக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருடங்கள். அடுத்து வரக்கூடிய தசா புதன் தசை பதினேழு வருடங்கள் நல்ல பல அவயோக தசையாக இருந்தாலும் நல்ல பலன்களை செய்யும். அது சுபகிரகத்தில் ஒரு முப்பது சதவீதம் குருவுக்கு இணையான ஒரு முப்பது சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து வரக்கூடிய கேது தசை. கேது சனியின் பார்வையில் இருக்கிறார். ஆனால் கேது சனியை போல தான் செயல்படுவார். ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். கேது மூன்றில் இருக்கிறார். ஒரு நிழல் கிரகமான ராகு கேதுக்கள் மூன்று ஏழு பதினொன்று என்று சொல்லக்கூடிய உபய உபஜயஸ்தானத்திலிருந்து ஒரு தசா நடத்தும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தசா பெருசு பாதிக்கப்படுறதில்லை. அதுக்கு இந்த ஜாதக அமைப்பின்படி மூன்றில் கேது இருக்கிறார். முழு பாவருடைய வீடு தான். ஆனால் எப்படி செயல்படுவார்? சனியை போல தான் செயல்படுவார். சனியை போல தான் செயல்படுவார். சனி அங்கே மூன்று சுபகிரகங்களுடைய இணைவை பெற்று சுபத்துவமாக இருக்கிற காரணத்தால் சனியை போல தான் செய்வார். சனி தசை எப்படி இருக்கோ அப்படி தான் கேது தசை இருக்கும். அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை ஏழு பன்னெண்டு குடையவன். அப்போ சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். காரணம் எட் ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் பாவகம் அதிக சுபத்துவத்தை பெறுகிறது. சனியின் பார்வையிலும் இருந்தாலும் மூன்று கிரகங்கள் மூன்று சுப கிரகங்களுடைய தொடர்பை பெறறதுனால சுக்கிர தசை இருபது ஆண்டுகள் அவயோக தசையாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. சந்திர அதியோகத்தில் இருக்கும் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்ட நிலையில் அதிக சுப செலவுகள், சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே அந்த இடத்துல நடக்கும். அந்த ஆதிபத்தியம் பன்னெண்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியமும் ஏழாம் இடத்தினுடைய ஆதிபத்தியமும் ஒரு சுப செலவுகளாக அதிக விரயங்கள், ஒரு சொகுசு வாழ்க்கைகள், சொகுசு வாழ்க்கையை செலவு பண்ணுறக்கூடிய அமைப்புகள், இது எல்லாம் ஒரு இருபது வருடங்கள் நடக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பத்தி அஞ்சு ஆண்டுகள் வந்துடும். அடுத்து வரக்கூடிய சூரிய தசை இந்த லக்கணத்துக்கு பத்து குடையவன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் இந்த ஜாதகம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு யோக ஜாதகம் தான். சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாவுகள் பெருசாக வந்து ஒரு மனிதனுக்கு பெரிய இழப்புகளையோ பாதிப்புகளையோ கொடுக்க போகிறதில்ல, கொடுக்காது. அது சந்திரனின் ஒளிநிலையை பொறுத்துன்னு நம்ம நிறைய வீடியோவில் சொல்கிறோம். சந்திரனின் ஒளி படி படிநிலையை பொறுத்து தான் அதனுடைய பார்வையை அதியோகத்தில் இருக்கும் கிரகங்களின் தசாக்களில் அதனுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள் வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்கும், எந்த அளவுக்கு குறைவாக இருக்குங்கிறது. ஆனால் இந்த ஜாதகப்படி சந்திர முழு சந்திர அதியோகம் வரப்போகுது, பௌர்ணமி ஆக போகிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஒளித்திறனுடன் இருக்கக்கூடிய தசாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இந்த ஜாதகரோட இப்போ இருபத்தஞ்சி வயசு, கிட்டத்தட்ட எண்பது வயசு வரைக்கும், எழுபத்தஞ்சி எண்பது வயசு வரைக்கும் நல்ல யோக தசா இல்லை என்றாலும் அவயோக இந்த லக் இந்த லக்கணத்தினுடைய அவயோக தசைகள் என்று சொன்னாலும் கூட முழு சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் பெரிய கஷ்டங்களையோ பெரிய துன்பங்களையோ இந்த தசாக்கள் கொடுக்காது. இந்த கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் எல்லாமே ஒரு நல்ல நல்ல நிலையில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். பெரிய கெடுதல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. அதுக்கு முழு காரணம் சந்திர அதியோகத்தில் ஆறு கிரகங்கள் வருவது, அந்த சந்திரன் நல்ல ஒளி திறனுடன் இருக்கக்கூடிய நிலையில் இருப்பது ஒரு முக்கியமான காரணம். அப்படிங்கிற நிலையில் நல்ல ஒரு யோக ஜாதகம் நல்ல நிலையில் இனி வரும் காலங்களும் இருக்கும். அப்போது திருமணம் நடப்பது இந்த ராகு திசை முடிகிறதுக்குள்ள, ராகு புத்தி முடிகிறதுக்குள்ள அந்த கடைசி கட்டத்தில் சுக்கிர அந்தரத்தில் திருமணம் நடக்கும்.